புத்தர் ஒரு முறை அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கோபப்படுறதுங்கிறது நம்ம விஷத்தை குடிச்சிட்டு எதிரில் இருக்கிறவன் சாகணும்னு நினைக்கிற மாதிரி. இதை புரிய வைக்க ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன், கேளுங்க. ஒரு தச்சரோட ஒர்க் ஷாப்ல ஒரு பாம்பு தவறுதலா உள்ள நுழைஞ்சிடுச்சு. தரையில ஊர்ந்து போகும்போது அங்கு கிடந்த ஒரு கூர்மையான ரம்பம் அந்த பாம்பு மேல லைட்டா பட்டுடுச்சு. லேசா தோலை கிழிச்சிடுச்சு. வலி தாங்காம அந்த பாம்பு என்னை யாரு காயப்படுத்தினதுன்னு வெறியோட திரும்பி அந்த ரம்பத்து மேல ஒரு ஓங்கி ஒரு கொத்து கொத்துச்சு. இப்ப வாயிலையும் காயம், ரத்தம் கொட்டுது. ஆனா கோபம் கண்ணை மறைக்க, என்னையே எதிர்க்கிறியா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு அந்த ரம்பத்தை தன்னோட உடம்பால இறுக்கி சுத்தி வளைச்சு நெரிச்சது. ரம்பம் எவ்வளோ ஷார்ப்னு நமக்கு தெரியும். பாம்பு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குச்சோ அவ்வளோக்கு அவ்வளோ உடல் கிழிஞ்சு அந்த பாம்பு துடுதுடிச்சு செத்து போச்சு. இப்போ நல்லா கவனிங்க, கடைசியில அந்த பாம்பை கொன்னது அந்த ரம்பம் கிடையாது, அந்த பாம்போட கோபம். ரியாக்ட் பண்ணாம நகர்ந்து போயிருந்தா அந்த பாம்பு இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கும். நம்மளோட லைஃப்லயும் அப்படிதாங்க. சில பேர் நம்மளை காயப்படுத்துவாங்க, சில சுச்சுவேஷன் நம்மளை உரசிட்டு போகும். அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி பதிலடி கொடுக்க நினைச்சா இழப்பு நமக்கு தான். சில நேரங்களில் ரியாக்ட் பண்ணாம கடந்து போறது கோழைத்தனம் இல்லை, அதுதான் மெச்சூரிட்டி. கோபப்பட்டு நீங்க இழந்த மிகப்பெரிய விஷயம் என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விஷயம் நீங்க யாருக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி லைஃப் சேஞ்சிங் கதைகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.